திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றும் மாவட்ட விவசாய அதிகாரி குரூப் ஒன் தேர்வில் வென்று உதவி ஆட்சியராக பொறுப்பேற்கிறார். இலக்கை நோக்கி விடாமல் துரத்திய இளம் வேளாண் விஞ்ஞானி குறித்து பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
அங்கே எயிட் ஓ கிளாக் பஸ் ஏறிடுவேன். அப்போ தான் இங்கே டென் ஓ கிளாக் வந்து ரீச் ஆக முடியும். ட்ராவல் டைம் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன் படிக்கிறதுக்காக.
இலக்கை நிர்ணயித்துவிட்டால் எந்தவித தடைகளையும் தாண்டிவிட முடியும் என நிரூபித்துள்ளார் இந்த இருபத்தி எட்டு வயது இளம் வேளாண் விஞ்ஞானி. ஏதாவது ஒரு அரசு வேலை கிடைத்துவிட்டாலே போதும், வாழ்க்கையை ஓட்டிவிடலாம் என பலரும் எண்ணும் நிலையில் மூன்றாவது அரசு வேலையில் அமரப்போகிறார் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த நித்யா. துடுப்பதி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி பழனிசாமி மற்றும் பழனியம்மாளின் மகளான நித்யா கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இளநிலை விவசாய பட்டப்படிப்பை முடித்தார். ஐஏஎஸ் தேர்வில் வெல்ல வேண்டும் என்ற நோக்கோடு யூபிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகி வந்தவர் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடத்திய குரூப் நான்கு தேர்வில் வென்று இளநிலை உதவியாளர் பதவியில் அமர்ந்தார். எனினும் தனது இலக்கை கைவிடாத நித்யா இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு TNPSC நடத்திய வேளாண் அதிகாரிக்கான தேர்வை எழுதி திருப்பூர் மாவட்ட விவசாய அதிகாரியாக பொறுப்பேற்றார். ஈரோட்டில் இருந்து தினமும் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள அலுவலகத்திற்கு பேருந்தில் பயணித்து வந்த நித்யா தேர்வுக்கு தயாராவதை மட்டும் நிறுத்தவில்லை. TNPSC நடத்திய குரூப் ஒன்று தேர்வை எழுதிய நித்யா அண்மையில் வெளியிடப்பட்ட முடிவில் பத்தாவது இடத்தை பிடித்து அசத்தியுள்ளார்.
இப்போ நடந்து முடிஞ்ச TNPSC குரூப் ஒன் சர்வீசஸ் எக்ஸாமில் ரேங்க் டென் எடுத்து டெப்டி கலெக்டர் போஸ்டிங் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ப்ரிலிம்ஸ் வந்து நான் செல்ஃபாகவே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். மெயின்ஸுக்கு வந்து நான் லாஸ் ஆஃப் பே லீவ் போட்டுட்டு மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். மெயின்ஸ்லேயே எனக்கு நல்ல ஸ்கோர் வந்துச்சு. அண்ட் then வந்து இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணி ரேங்க் டென்த் வந்து செக்யூர் பண்ணியிருக்கேன்.
இதேபோல திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றும் வேறு இரு பெண்களும் குரூப் ஒன்று தேர்வில் அசத்தியுள்ளனர். ஈரோடு மாவட்டம் நம்பியூர் சின்னச்செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த விவசாயி காளியப்பசாமி மற்றும் உமா மகேஸ்வரியின் மகளான சுபாஷினி கூட்டுறவுத்துறையிலேயே துணை பதிவாளர் பணிக்கு தேர்வாகியுள்ளார். உடுமலையைச் சேர்ந்த கேசவன் ரேகாதேவி தம்பதியின் மகளான இந்திரா பிரியதர்ஷினியும் குரூப் ஒன்று தேர்வில் வென்று அசத்தியுள்ளார். திருப்பூர் ஆட்சியர் அலுவலகத்தில் வேளாண்மை அலுவலராக பணியாற்றும் இந்திரா குரூப் ஒன்று தேர்வில் முப்பத்தி ஐந்தாம் இடம் பிடித்து வணிக வரித்துறையில் உதவி ஆணையராக பொறுப்பேற்க உள்ளார். news eighteen tamilnadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி பாஸ்கர்.